மடியில் என் இதயத்தை திருடியதேனடா, என் கனவிலும் நினைவிலும் நீயடா, காதலா என் காதலா. Thank you so much.
வார்த்தைகளுக்காக தான் காத்துட்டு இருக்கிறாங்க. படத்தினுடைய கதாநாயகி சம்ஹிதா வினாயா நமக்காக.
பேசுறது கொஞ்சம் கம்மி தான். எல்லாருக்கும் வணக்கம். இங்கே இருக்கிற விஐபி, மீடியா, பத்திரிக்கை எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து மெயின் கன்னடா ஆர்டிஸ்ட். என் பேர் சம்ஹிதா வின்யா. இதுவரையிலும் ஒரு 15 படம் பண்ணேன். ஸோ அதில் 8 ரிலீஸ் ஆயிடுச்சு. கன்னடாவில் ஹீரோயினாக பண்ணிட்டு இருக்கிறேன். பேசிக்கலி மாடல், இப்போது சூப்பர் மாடல்ன்ட்டு பேர் இருக்குது மாடலிங்கில். அண்ட் 70 to 75 fashion ஷோஸில், இன்டர்நேஷ்னல், நேஷ்னல் ஷோஸில் ஷோ ஸ்டாப்பராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன் with designer for ever Naveen Kumar. And Met Gala கூட ரெப்ரசன்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். இது என்னோட சின்ன இன்ட்ரடக்ஷன். அண்ட் இந்த தமிழ் மூவி, இது என்னோட முதல் மூவி மிக்சிங் காதல். நான் இன்னைக்கு இங்கே நின்று பேசோன்ட்டு இருக்கிறேன்னா அதுக்கு ரீசன்னே இஸ்மாயில் சார் தான். ரொம்ப thank you sir. எல்லா ஆர்டிஸ்ட்க்கும் ஒரு தமிழ் மூவி பண்ணணுன்ட்டு ஆசை இருக்கும். ஸோ எனக்கு ரொம்ப ஆசை இருந்துச்சு தமிழில் என்ட்ரி ஆகணுன்ட்டு. ஸோ ஒரு நல்ல காதல் என்ற ஒரு மூவியில் தமிழ் ரசிகர்களுக்கு என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறீங்க. Thank you sir, thank you so much.
எல்லாம் டயர்டாக இருப்பிய. இந்த மேடையிலே வந்திருக்கக்கூடிய ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும், என்னை எப்போதும் மேல்நோக்கி கொண்டு செல்வதற்காக வேண்டி எப்போதும் என்னுடன் இருக்கக்கூடிய மீடியா நண்பர்களுக்கும் மற்ற சகோதரர்களுக்கும், அதைவிட என்னுடன் பணியாற்றிய, என்னுடைய பணியாற்றிய என்று சொல்வது தவறு, நாங்களெல்லாம் சேர்ந்துதான் இதையும் செய்கின்றோமே தவிர என்னிடம் யாரும் பணியாற்றுவதில்லை. நாங்களெல்லாம் என்னுடைய நிறுவனத்தின் பெயர் ஃப்ரெண்ட்ஸ் பிக்சர்ஸ். இங்கு இருக்கக்கூடியவர் அனைவர்களுமே ஃப்ரெண்ட்ஸுகள், நண்பர்கள் தானே தவிர இங்கு யாரும் வேலைக்காரன் கிடையாது. ஃபஸ்ட்டு வேலைக்காரங்கிற ஒரு பாகுபாடை நான் மனதில் அளவில் கூட எண்ணுவது கூட இல்லை. எல்லாருக்கும் எல்லா சுதந்திரமும் கிடைக்க வேண்டும், எல்லாரும் ஒரே மாதிரியாக வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் நான். அதே அடிப்படையில் தான் அது ஷூட்டிங் சமயமாக இருந்தாலும் சரி, அல்லாமல் சாதா டைமாக இருந்தாலும் சரி, எப்பவும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறேன். இதுவரை யாருக்கும் தெரியல. இந்த படத்தினுடைய டெக்னீஷியன்ஸை தான் நான் சொல்லணும். ஏன்னு சொன்னால் இங்கே வந்தவங்க எல்லோரும் வந்துட்டீங்க. நம்பர் ஒன்னா சொல்லணும்டா சாதிக்கா கேமராமேனு.
நான் என்ன கேட்டனோ, என்ன சொன்னனோ, என்ன கொடுத்தனோ அதுக்கு தான் அவுட்புட் எடுத்திருந்தாங்க. நம்ம பிரம்மாண்டமான செட்டப்போ அப்படி இப்படி ஒன்றும் இல்லை. எங்கிட்ட இருக்க செட்டப் என்ன இருக்கோ அந்த செட்டப்புக்கு சொன்ன டயத்தில் இருப்பாங்க. அதே மாதிரி மியூசிக் டைரக்டருக்கு ராஜேஷ் மோகனும் கோனேஸ்வரன் சாரும் எனக்கு என்ன தேவையோ அதையும் தந்திருக்காங்க. ஆர்டிஸ்டுகளை சொல்லணும்னு சொன்னால் சிண்டோ, பாவனா, பிரியங்கா, திவ்யா, சங்கர், சம்ஹிதா, வின்யா எல்லாருமே நீங்கள் புது ஆளுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். யாருமே புது ஆட்கள் கிடையாது. இவங்க எல்லாருமே படம் பண்ணவங்க கன்னடத்தில். நமக்கு புது ஆள், அவ்வளோதான். ஓகேங்களா? அதே மாதிரி படத்தில் வேலை பார்க்கணும்னு சொல்லலை, எனக்கு என் படத்தில் அசிஸ்டண்டாக இருக்கக்கூடிய ஆறுமுகம், கபிலு, புஷ்பா, சங்கிலி இவங்க எல்லாருமே எனக்கு ஒரு கை இல்லை, நான் உடல் உயிருண்டா என்னுடைய உதிரி பானங்கள் எல்லாம் சேர்ந்தவர்கள் தான் என்னுடைய டெக்னீஷியன்லாம். அதே மாதிரி நடிகர்கள் நடிகர்களாக யாருமே இங்கே இல்லை. நான் எப்பவுமே ஷூட்டிங் போகலே சொல்கிறது, நீங்கள் ஒரு டூர் போகிற மாதிரி வாங்க, வந்து வந்து நடிச்சிட்டு போயிரு. என்ன சொன்னனோ அதுக்கெல்லாம் கேட்டாங்க, நான் என்ன கேட்டனோ அதெல்லாம் தந்தாங்க. அது ஒரு படத்துக்கு பெரிய ஒரு இப்போ என்ன நடக்குன்னு அவங்களுக்கு தெரியாதா இருக்கும். உண்மையில் தெரியுமா என்னட்டு எனக்கே தெரியல. நான் சொன்னதையெல்லாம் செஞ்சாங்க. அதுதான் இந்த படத்தினுடைய குறுகிய காலத்தில் இவங்க வந்து கொண்டு வைக்கிறதுக்குள்ள வழி. நான் எப்பவுமே என்ன சொல்றேன்னு சொன்னால், சினிமா எப்பவுமே நல்லா தாங்க இருக்குது. நம்ம கரெக்டான பட்ஜெட்டில் கரெக்டான நேரத்தில் படத்தை பண்ணி கரெக்டாக ரிலீஸ் பண்ணிட்டுன்னு சொன்னால் சினிமா தப்பு பண்ணாது. நான் 10 கிலோ வெயிட் தூக்க முடியும் என்ன அப்படின்னு நினச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க. நான் 10 கிலோவுக்கு மேலே 11 கிலோ தூக்குவேன் அப்படின்னு சொல்லி 2 கிலோ எக்ஸ்ட்ரா ஏற்றி வச்சேன்னு வச்சுக்கோங்க, அந்த 12 கிலோ வேஸ்ட்டாக போயிருங்க. அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. என்னால் 10 கிலோ தூக்க முடியுச்சுன்னா 9 கிலோ தூக்கிட்டு போங்க. அப்போ கரெக்டாக சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துருவோம். என்னுடைய பட்ஜெட் படங்கள் எல்லாம் அப்படித்தான். அதனால தான் கண்டினியூவாக படம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அப்போ இந்த சினிமாவை தான் நம்முடைய உயிர். சினிமாவை விட்டு 1 கோடி ரூபா தரேன் ஏதாவது ஒரு வேலைக்கு வாங்க சொன்னால் நான் போக மாட்டேங்க. சினிமா விட்டு 1 கோடி ரூபா மாதம் வேலைக்கு சம்பளம் தரேன்னு சொன்னால் கூட போக முடியாது என்னால். அப்போ சினிமா நம்முடைய உயிராக நேசிக்கின்ற சினிமா ஒருபோதும் நம்மளை கைவிடுவதில்லை. அதான் என்னுடைய ஒரு சுருக்கமான விஷயம்.
மன்னிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு thanks சொல்றது இஸ்மாயில் சார் தான். என்ன மாதிரி ஒரு நியூ ஃபேஸ்னு தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு.
நான் டான்ஸ் மாஸ்டர் ஆகி 1 இயர் ஆகுது. இதான் என்னோடய ஃபஸ்ட்டு ஆடியோ லான்ச். அதை சொல்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இஸ்மாயில் சார் எனக்கு கொடுத்த அந்த சான்ஸுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் கேமராமேன், ஆர்டிஸ்ட் எல்லாருமே சூப்பர், செம்ம ஸ்பீடாக ஒர்க் பண்ணாங்க. அதனால் அவர் ரெண்டு கால் ஷீட் கொடுத்த சாங்கை நான் ஒரு கால் ஷீட்டில் முடித்தேன். அப்புறம் மீடியா எல்லோரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா நான் வந்து 1 இயர் ஆகுது. நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணால் தான் நானும் இந்த சாங்கு, இந்த படம் எல்லாமே பப்ளிசிட்டி ஆகும். பப்ளிசிட்டின்றது ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட். உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாங்கள் எவ்வளோ தான் ஒர்க் பண்ணாலும் உங்கள் மீடியா சப்போர்ட்டு, நீங்கள் போடுற கட் ஷாட்டு, எங்களை பெருமைப்படுத்துறது, இதுதான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். தயவு செஞ்சு எங்களை ப்ரமோட் பண்ணுங்கள்.
மனப்பூர்வமாக பண்ணுங்கள், ஓகேவா? Thank you. And
அவன் ஒரு புதுசாக வளர்ந்து வர்ற பையன். நீங்கள்லாம் வந்து கேமரா வச்சுட்டு வெளியில் போய் அரை மணி நேரம் காக்க வச்சிங்கன்னா எப்படி வளருவான்? அந்த ப்ரொடியூசர் எப்படி அடுத்தவருக்கு படம் கொடுப்பாரு? அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா இப்போ செல்வமணி சார் 5:30 6 மணிலேருந்து உட்காந்துருக்கிறாரு. ஸோ நீங்கள் படம் முடிஞ்சு போன பிறகு அங்கே போய் உட்காந்துட்டிங்கன்னா இப்போ உங்களை நம்பி தானே நாங்கள் ஃபங்க்ஷன் வச்சுருக்குறோம் இல்லையா? அதனால் நீங்கள் இந்த மாதிரி படங்களுக்கு கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்க, சின்ன படங்களுக்கு. ஸோ அது வந்து அது என்ன ஆகுன்னா, நல்ல வேளை செல்வமணி சார் சொல்லிட்டு போயிட்டாருனால இஸ்மாயில் சார் சந்தோஷமாக இருக்கார். இவ்வளோ கேமரா இருக்குன்னு சொன்னதுனால சரி பரவாயில்ல, கார்த்திக் கொஞ்சம் ஒழுங்காக வேலை செஞ்சுருக்காருன்னு நினைக்கிறாரு. அந்த கார்த்திக் அவர்களுக்கு சவுந்தர பாண்டியன் அவர்களை சால்வை அணிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி தீனா வந்து பேசிட்டு பண்ணார், அவருக்கும் நன்றி. ஆனால் அவரை வந்து பேச கூப்பிடும்போது நம்ம தொகுப்பாளர் நீ வந்து இதழ் அறியா சுவை அப்படின்னாங்க. அது இன்னும் புரியவே இல்லை எனக்கு. அந்த அம்மா 4 படங்களாக இருக்கும், மீதி 225 படங்கள் சிறு முதலீட்டு படங்கள் தான். இந்த படங்கள் தான் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுக்குது, தேட்டர்களையும் வாழ வச்சிட்டு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் அதை கொஞ்சம் நல்லா கொண்டு போய் சேருங்க. இந்த படம் பார்க்கும்போது ஏதாவது இந்த ஆடியோ ஃபங்க்ஷனில் ஏதோ படம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்ததுன்னா கார்த்திகிட்ட சொல்லி டைரக்டர் நம்பர் வாங்கி அவர் காதில் பேசுங்க. நிறைகளை வந்து நீங்கள் உங்களோட பத்திரிகைகளையும் யூடியூப்லேயும் சொல்லி எழுதி பண்ணுங்க. கொரோனா காலகட்டத்தில் நம்ம நிறையா அனுபவிச்சுட்டோம். ஸோ கண்ணாடி வீட்டுலேருந்து கல்லெறியாதீங்க. இந்த படங்கள்லாம் நல்லா இருக்கணும், அதுக்கு உங்களால் ஆன உதவியை மீடியாக்கள்லாம் செய்யுங்கன்னு சொல்லி ஒரு வேண்டுகோளை வச்சு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி சிறிய படங்கள் நல்லா ஓடணும். நிச்சயமாக எல்லாரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். இந்த படம் மாபெரும் வெற்றி பெற வாழ்த்துறேன். நன்றி.
எல்லாரும் இந்த படம் பாருங்க. ஸோ சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.
அடுத்தபடியாக.